நேற்று வரை அவர் லோடு ரிக்ஷா ஓட்டும் தொழிலாளி. இன்று 11 தொகுதிகள் அடங்கிய சென்னையின் இதய பகுதியான மத்திய சென்னை மாவட்ட செயலாளர். யார் அவர்? இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்த வரதன் தான். சென்னை வியாசர்பாடியை சேர்ந்த வரதன் சாதாரண லோடு ரிக்ஷா ஓட்டும் தொழிலாளியாக இருந்து சக தொழிலாளர்களை ஒன்று திரட்டி சங்கம் அமைத்து இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியில் இணைந்தவர். இன்று அக்கட்சியின் மாவட்ட செயலாளராகவே தேர்ந்தெடுக்கப்பட்டது கண்டு தோழர்கள் நெகிழ்ந்து போயிருக்கின்றனர். கடந்த 20ஆம் தேதி கம்யூனிஸ்ட் கட்சியின் மத்திய சென்னை மாவட்ட மாநாட்டில் நிகழ்ந்தது இந்த அதிசயம். கடைசி மனிதனுக்கும் அதிகாரம் கொடுத்தது எங்கள் கட்சி என்று ஆட்டோ ஓட்டுநர் கனகராஜ் பெருமிதத்துடன் தெரிவித்தார். மாவட்ட செயலாளரான வரதனுக்கு வாழ்த்துக்கள் குவிந்த வண்ணம் இருக்கிறது. நடைபாதை வியாபாரி மஞ்சுளா, மாவட்ட குழு உறுப்பினர் மு. சாமிநாதன், வில்லிவாக்கம் பகுதி செயலாளர் ஏழுமலை, துணை செயலாளர் ராமு, துறைமுகம் பகுதி 56வது வட்டக்கிளை செயலாளர் கோவிந்தசாமி உள்ளிட்ட கட்சி தோழர்கள் அடுத்தடுத்து வரதனுக்கு சால்வைகளும் பொன்னாடைகளும் அணிவித்து வாழ்த்துக்கள் தெரிவித்த வண்ணம் உள்ளனர்.
இன்னைக்கு சாதாரண ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்தில் ஒரு தலித் குடும்பத்தில் பிறந்து இன்னைக்கு கட்சியோட மாவட்ட செயலாளருக்கு வந்திருக்காருன்னா இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியில தான் கடைசி மனிதனுக்கும் அதிகாரம் உண்டு என்பது எல்லோருடைய சிலர் சொல்லும் தலைவர்களைப் போல எங்களுடைய கட்சி முதன் முதலாக சென்னையிலே ஒரு சாதாரண தொழிலாளியை இன்றைக்கு மாவட்ட செயலாளராக தேர்ந்தெடுத்திருக்கிறது. கட்சியினுடைய பெரும்பான்மை மாநாட்டிலேயே எல்லோரும் ஏகமனதாக அவருடைய உழைப்பை பாராட்டி கூப்பிட்ட குரலுக்கு எந்த நேரத்திலும் ஓடி வந்து உழைக்கக்கூடிய அப்படிப்பட்ட உண்மையான ஒரு தொழிலாளியை இன்னைக்கு மாவட்ட செயலாளர் ஆக்கியிருக்காங்க. எனவே மகிழ்ச்சி அடைகிறோம், சந்தோஷம் அடைகிறோம். அவருடைய பணி சிறக்க வாழ்த்துகிறோம்.